நீங்கள் மருத்துவ ஆய்வுக்கூட நுட்புணரா? டிஎம்எல்டி, சிஎம்எல்டி, பிஎஸ்சி டிஎம்எல்டி படித்தவரா? உங்கள் வயது 30க்குள் உள்ளதா? உங்களுக்கு 2 வருட அனுபவங்கள் உள்ளதா? எங்களது கிளை ஆய்வகத்தை உங்கள் பகுதியில் உங்களால் தனியாக நிர்வகிக்க முடியுமா? ஆம் என்றால் உங்கள் பெயர், வயது, அனுபவம், ஊர், பின்கோடு, தொடர்பு எண்களை அனுப்பி வைக்கவும். நாங்கள் அனுப்பும் இணைப்பை பயன்படுத்தி எங்களுடன் கலந்துரையாடலில் கலந்து கொள்ளுங்கள். ரூபாய் 100 பதிவு கட்டணமாக செலுத்தி உங்கள் இடத்தை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். நேர்முகத் தேர்வில் தேர்ச்சி பெறாதவர்களுக்கு பணம் திருப்பி தரப்படும். மேலும் தேர்ச்சி பெற்றவர்கள் அவரவர் பகுதியில் எமது ஆய்வகத்தை நிர்வகிக்க வேண்டும். அடிப்படை சம்பளம் ரூபாய் 15,000 முதல் 30,000 வரை கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. மற்ற விதிமுறைகளையும் விவரங்களையும் ஜூம் வாயிலாக தெளிவாக தெரிந்து கொண்டு எம்முடன் இணைந்து நீங்களும் மில்லியனர் ஆகலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். உங்கள் அன்பன் பாலச்சந்திரன்.